அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் நமச்சிவாய. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது நல்ல நேரம் எது, இன்றைக்கி திதி வந்து என்ன இருக்குது, எந்த கடவுள் வந்து வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி வந்து பார்க்கலாம். அதாவது இன்றைக்கி ஜூலை மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆடி 9ஆம் தேதி. சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6:02. திதி வந்து இன்று காலை 8:40 வரைக்கும் சதுர்த்தி திதி. அதற்கு பிறகு பஞ்சமி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் வந்து இன்று இரவு 8:41 வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம். அதற்கு பிறகு உத்திராட்டாதி நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் வந்து பார்த்திங்கன்னா இன்று பிற்பகல் 12:17 வரைக்கும் சோபனம். அதற்கு பின்பு அதிகண்ட நாமம் யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காலையில் 6:01 வரைக்கும் அமிர்த யோகம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு சித்த யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் வந்து இன்று காலை 8:40 வரைக்கும் பாலவ கரணம். அதற்கு பிறகு இரவு 7:25 வரைக்கும் கௌளவ கரணம் வந்து இருக்கும். அதற்கு பிறகு தைத்துளை கரணம் ஸ்டார்ட் ஆயிரும். சந்திராஷ்டமம் வந்து இன்று இரவு 8:41 வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம். அதற்கு பிறகு மகம் நட்சத்திரம் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் வந்து 10:45 11:45 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி வந்து நமக்கு சாயந்தரத்தில் வந்து நமக்கு நல்ல நேரம் இல்லை. கௌரி நல்ல நேரம் வந்து காலையில் 12:15 1:15 வரைக்கும் இருக்குது. சாயந்தரத்தில் மாலையில் வந்து பார்த்திங்கன்னா 6:30 இரவு 7:30 வரைக்கும் நமக்கு கௌரி நல்ல நேரம் வந்து இருக்குது. ஓரை வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6 to 7 மணி வரை குரு ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை செவ்வாய் ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை சூரியன் ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை சுக்கிரன் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை புதன் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை சந்திரன் ஓரை, 12 மணிலேருந்து 1 மணி வரை சனி ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை குரு ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை செவ்வாய் ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை சூரியன் ஓரை, 4 மணிலேருந்து 5 மணி வரை சுக்கிரன் ஓரை, 5 மணிலேருந்து 6 மணி வரை புதன் ஓரை. ராகு காலம் காலையில் மதியம் வந்து 1:30 மதியம் 3 மணி வரைக்கும் ராகு காலம். குளிகை காலம் காலையில் 9 மணிலேருந்து 10:30 வரைக்கும். யமகண்டம் காலையில் 6 மணிலேருந்து 7:30 வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு திசை. தெற்கு திசையில் நமக்கு ஒரு நல்ல காரியத்துக்காக நம்ம போகிறோம் அப்படின்னா அதுக்கு பரிகாரம் வந்து கொஞ்சமாக ஆயில் வந்து நம்ம தலையில் உச்சந்தலையில் வந்து தடவிட்டு போகிறது நமக்கு போகிற காரியங்களை வந்து நமக்கு நல்லது வந்து நமக்கு தடங்கல்கள் இல்லாமல் நமக்கு வந்து நடத்தி கொடுக்கும்.
இதில் வந்து நமக்கு திதி வந்து எந்த திதி வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, நமக்கு வந்து நாளைக்கு பஞ்சமி திதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த பஞ்சமி திதியில் வந்து என்னவெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வாகனங்களை வந்து பழுது பார்க்கறதுக்கு வந்து நம்ம இந்த இதை வந்து இந்த திதியை வந்து யூஸ் பண்ணலாம். அதே போல் நமக்கு வந்து ஆலோசனை, நம்ம மருத்துவ டாக்டர்களை போய் நம்ம கன்சல்ட் பண்ணணும், நமக்கு வந்து நம்ம உடம்ப வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும், நமக்கு உடம்பு சரியாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த திதியில் வந்து நீங்கள் வந்து இந்த பஞ்சமி திதியை வந்து யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. அதாவது மருத்துவ கன்சல்டிங் நம்ம போய் பார்க்குறது, டாக்டர்களை பார்க்குறது, நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, மருந்து சாப்பிட்றது, இந்த மாதிரி வேலைகள் செய்கிறதுக்கு இது நல்ல விஷயங்கள். அதே மாதிரி நம்ம யார்கிட்டயாவது வந்து சந்தித்து பேசணும், ஒரு கூட்டம் போட்டு பேசணும், அப்படியே ஒரு மீட்டிங் வந்து நமக்கு இருக்குது, ஒரு ப்ராஜெக்டை பற்றி பேசணும் அப்படின்னு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்ம உங்கள் ஃபீல்டில் வந்து எந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை வந்து இன்றைக்கி பேசுகிறது வந்து ரொம்ப நல்ல நாள். கிணறு வெட்டுறதுக்கும் ரொம்ப நல்ல நாள். அதே மாதிரி தெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கும் இந்த பஞ்சமி திதி வந்து நமக்கு நல்ல நாள். அதாவது தேய்பிறை பஞ்சமியாக இருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த இது வந்து நம்ம வாராகி அம்மனை வந்து வழிபாடு பண்ணுறது நல்லது. இந்த பஞ்சமி திதியிலப்ப வந்து நமக்கு நாக தேவதைகளை வந்து நம்ம வந்து வழிபடுறதும் ரொம்ப நல்லது. நாளைக்கு குரு வழிபாடு, சாய்பாபா, ராகவேந்திரா அந்த மாதிரி குரு வழிபாடு பண்ணுறதும் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல நாள். சந்திராஷ்டமம் வந்து ராத்திரி 8:41 வரைக்குமே ஆயில்யம் நட்சத்திரம் இருக்கிறதுனால ஆயில்ய நட்சத்திரத்துக்காரவங்க நீங்கள் வந்து கொஞ்சம் பாலில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கணபதியை கும்பிட்டுட்டு நீங்கள் வெளியில் போகிறது உங்களுக்குரிய அந்த பிரச்சனைகள் வராமல் அது எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். இன்றைய பஞ்சாங்கம் வந்து நான் எல்லாமே கரெக்டாக சொல்லிட்டேங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.